எனது பெண் குழந்தையும் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி ஆபாச வார்த்தைகளால் வந்து என்னோட இரண்டு பெண் குழந்தைகளுமே வந்து பச்சையா கொச்சையா வந்து பேசுறாங்க சார். இதை வந்து என்னால் வந்து இதே பண்ண முடியல.
சரிங்க.
பேக்கப் டைம் மாட்டிக்கணும்.
கண்ணாடி கழுதுங்க.
ஏய் ஏன்
ஆ ஓகே.
உனக்கு பொறுக்காதே.
ஆமாம், ஒரு நிமிஷம்.
நேராக வச்சு மனு காப்பி நேராக பிடி.
அந்த மாதிரி மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாங்க கோபால் அவங்கள.
கோபால் கொஞ்சம் பின்னாடி வா.
வரலா பேட்டி கொடுத்துடலாமா?
இருடா, எடுத்துக்காண்டா, ஒரு நிமிஷம் இருடா. ஜெனரல் ஷாட் வேணாமாடா.
சார் சார் பார்க்க முடியுமா? ஐயாவை பார்க்க முடியுமா?
பார்க்கலாமுங்க. என்ன விஷயம் வந்துருக்கீங்க?
இந்தா ஒருத்தவங்க மேலே ஒரு கேஸ் கொடுத்தேன் சார்.
இப்படியா இல்லை, இங்கிட்டு வாங்க, நல்ல வாங்க.
பெட்டிஷன்.
எங்கேருந்து நீங்கள் வரீங்க? என்ன?
நான் நங்கவரம் கிராமத்தில் வரேன்.
சரி, என்ன பிரச்சனைங்க?
தொடர்ந்து வந்து என் குடும்பத்தையும் எனது பெண் குழந்தையும் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி ஆபாச வார்த்தைகளால் வந்து என்னோட இரண்டு பெண் குழந்தைகளுமே வந்து பச்சையா கொச்சையா வந்து பேசுறாங்க சார்.
சம்பத்தையா
இதை வந்து என்னால் வந்து இதே பண்ண முடியல.
சரிங்க.
ஸோ அதுக்காக நம்ம வந்து இது நாள் வரைக்கும் நம்ம குடும்ப கௌரவத்துக்காக அந்த போலீஸு ஸ்டேஷன் பண்ணு அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க.
யாருங்க அவரு?
போலீஸு வக்கீல் எல்லாத்துக்கும் வந்து நான் பணம் கொடுத்து எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படி இப்படியெல்லாம் வந்து அவ சொல்லி மிரட்டுறா. இந்த நிலைமையில வந்து நாங்கள் வந்து குடும்பத்தில் வந்து மன உளைச்சலாகி என்னோட மாமாவும் என் குழந்தைகளும் ரொம்ப மன உளைச்சலாயிருக்காங்க. மைனர் பொண்ணை வந்து அசிங்கமாக பேசியிருக்கா அவ. நான் உடனே வந்து நான் local police police station S I Prabhakar சார்ட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்.
இந்த சூர்யா சிக்கந்தர் அவங்களும் எங்கே இருக்கிறாங்க?
ஸோ அவர் சில வேலைகள் காரணமாக
இவங்களும் எந்த ஊருக்காரவங்க? அந்த சூ மதுரை.
அவங்களாம் மதுரை.
சரி, அவங்க மதுரையில் இருக்கிறாங்க. நீங்கள் இங்கே இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்க.
செல்வராஜனே செல்வம் ஏன் நீ அதை வித்தியாசமாக
அவங்க ஏதாவது இங்கே இருக்காங்களா?
இங்கே இல்லை சார், எனக்கு நான் இங்கே தானே சார் பண்ண முடியும்.
நீங்கள் அங்கே வரமா?
ஆமாம்.
ஓகே. அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் விசாரணைக்கு வந்தீங்களா? எங்கேங்க?
லோகமலை.
ஆ, டிசிபியா? டிசிபியா? ஓகே, சரி போங்க. கீழே ஒரு பாப்பா இருப்பாருங்க ரிசப்ஷனு, அவர்கிட்ட போய்ட்டு அந்த பெட்டிஷன் கொடுங்க. என்ட்ரி போட்டு அவங்க கூப்பிட்டு போவாங்க.
ஆனந்து.
புரியும், ஒரு நிமிஷம், நான் இது வாங்கிக்கிறேன்.